ஒரு முறை பப்பாளிக்காயை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு நல்ல விளைஞ்ச பப்பாளிக்காய் எடுத்துக்கோங்க. மேலே இருக்க தோலை சீவிட்டு இது மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க அந்த பப்பாளிக்காயை அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வச்சிடலாம். 5 நிமிஷம் கழித்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மறுபடியும் நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாம். அது வேகிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொருள் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு 2 பல் பூண்டு போதும். அதை நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். அதுக்குள்ளே நமக்கு அங்கே வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் வெங்காயத்தை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு டேஸ்டியான ஒரு பப்பாளிக்காய் கூட்டு ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.